மக்களவை தேர்தல் வருகையொட்டி இப்ப தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இன்னும் பாஜக அதிமுக அணியில இந்த கூட்டணி கட்சிகள் பட்டியல் இறுதி செய்யப்படல. ஆனா திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கான சீட்டுகளை ஒதுக்கி புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் போட்டியிட தயாராயிடுச்சு. இந்த விஷயத்துல மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு மக்களவை தொகுதியாவது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு நிலவுனது. ஆனால் அதிரடியாக ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை அந்த கட்சிக்கு கொடுத்து அந்த கட்சியை தன்னுடைய அணியில இணைச்சிட்டது திமுக. இந்த விஷயம் இப்ப பேசுபொருளா ஆயிருக்கு. இது மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு பின்னடைவா இல்லாட்டி சாதகமான விஷயமா? கமல்ஹாசன் ஊழலுக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டில இருந்து இறங்கி வந்துட்டாரா? மக்கள் நீதி மைய தலைவராக Kamal எடுத்த முடிவு சரியானது தானா? Kamal திமுகவுடன் ஒரு சீட்டுக்காக கை கோர்க்கலாமா? இது போன்ற விவாதங்கள்லாம் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால இன்றைய அரசியல்ல Kamal செய்தது சரியா தவறா அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். நீங்க இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோவை முழுசா பார்த்துட்டு ஆதரவான கருத்தாக இருந்தாலும் மாறுபட்ட கருத்தாக இருந்தாலும் கூட அதை கமெண்ட்ல பதிவிடுங்க. கமெண்ட் பண்ண முடியாதவங்க லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப விஷயத்துக்கு வரலாம். கமல்ஹாசன் திரையுலகத்துல கே பாலச்சந்தர் அறிமுகத்துக்கு பிறகு தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய சிறந்த நடிகர். சிவாஜிக்கு பிறகு நடிப்பில் சிகரம் தொடும் சாதனையை படைத்து வருபவர் Kamal. பன்முகத்திறன் கொண்டவர். தன்னுடைய ரசிகர் கூட்டம் மற்ற நடிகர்களின் ரசிகர் கூட்டம் மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க சினிமா நாயகனை நிஜ நாயகனாக போற்றி கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்யக்கூடிய நிலை மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு விரும்பினவர். இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொடங்கப்பட்ட அவருடைய ரசிகர் மன்றத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைச்சிட்டு கமல்ஹாசன் நற்பணி இயக்கம் அப்படிங்கிற பேர்ல மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நற்பணிகளில் ஈடுபட தன்னுடைய ரசிகர்களை தூண்டியவர். நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய ஒரு நடிகர். முற்போக்கு சிந்தனையை கொண்டவர். பெரியார் இடத்துல அவருக்கு ஒரு ஈர்ப்பு உண்டு. அதோட தமிழ் மீது இயற்கையான பற்றுதலும் அவருக்கு உண்டு. அவரது தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களும் அவ்வப்பொழுது எழுந்ததுண்டு. அவருடைய முற்போக்கு கருத்துக்களுக்கும் ஒரு சில படங்களுக்கும் சில நேரங்களில் முரண்பாடு இருக்கிறத கூட சிலர் சுட்டிக்காட்டி அவ்வப்போது அவரை விமர்சனம் செய்யறதும் உண்டு. தனிப்பட்ட முறையில பழகியவங்க பல பேரும் அவர் ரொம்ப கோபக்காரர் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனா பொதுவெளியில அவரால் எந்த சூழல்லையும் நிதானத்தை இழக்காம செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. தனக்கு சினிமா உலகத்துல நல்ல பேரும் புகழும் இருக்கிற நிலையிலேயே தயங்காம பயப்படாம அரசியல்ல காலடி எடுத்து வைத்து கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டதுதான் அவருடைய மக்கள் நீதி மய்யம். கட்சியை தொடங்கின அவரு ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கினதோடு வாக்களிப்பதற்கு பணம் கொடுக்கறதையும் கடுமையாக எதிர்க்க தொடங்கினவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நடந்த மக்களவை தேர்தல் போது அந்த கட்சி தனிச்சு போட்டியிட்டது. முப்பத்தி ஏழு இடங்கள்ல வேட்பாளர்கள் நின்றாங்க. போட்டியிட்ட தொகுதிகளில் மூணு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் வாக்கு வங்கியை அந்த கட்சி பெற்றது. தமிழகத்துல பதிவான நாலு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் வாக்குகள்ல மக்கள் நீதி மய்யம் கட்சி பதினாறு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றது. குறிப்பா சென்னை, கோவை, மதுரை போன்ற நகர்ப்புறங்கள்ல கமலுடைய கட்சிக்கு நடுநிலையாளர்களின் ஆதரவு ஓரளவுக்கு இருந்ததையும் படித்தவர்களுடைய ஆதரவு இருந்ததையும் பார்க்க முடிந்தது. அங்கெல்லாம் எட்டு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கும் கூட அவருடைய கட்சிக்கு வாக்குகள் பதிவானது. பல நகர்ப்புற பகுதிகளில் மூன்றாவது இடத்தை கூட அந்த கட்சி வேட்பாளர்கள் பெற்று அரசியல் வட்டாரத்துடைய புருவத்தை உயர்த்த வச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நடந்த தேர்தல் போது வேறு சில சிறு கட்சிகளோட சேர்ந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் அந்த கட்சி போட்டியிட்டது. அப்ப முந்தைய தேர்தலை காட்டிலும் சற்று குறைவான வாக்கு வங்கியை தான் அது பெற்றது. அரசியலில் இறங்கின கமலுக்கு பாஜகவின் மதவாதம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல முரண்பாடான கருத்துக்கள் உண்டு. அதனால அந்த கட்சி மீது அவர் அதிருப்தி அடைஞ்சிருந்தார். இந்த நிலையில காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நடத்தின பாரத் ஜோடோ யாத்திரை டெல்லியை அடைஞ்ச போது அந்த நிகழ்ச்சியில Kamal Haasan ஒரு குடிமகனாக பங்கேற்பதாக சொல்லி கலந்துட்டார். அவர் அந்த யாத்திரையில பங்கேற்ற போதே வரும் மக்களவை தேர்தல் போது காங்கிரஸ் கட்சியோட அவர் கைகோர்ப்பார் அப்படிங்கிற பேச்சு எழுந்தது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியை கமலுக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்கும். ஆனா திமுக மீது அவருக்கு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. இந்த சூழல்ல மக்களவை தேர்தல் இப்ப நெருங்கி வர சூழல்ல ஆரம்பத்துல காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படக்கூடிய இடங்கள்ல சில இடங்கள் மக்கள் நீதி மையத்துக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு பேசப்பட்டு வந்தது. அப்படி சீட்டு ஒதுக்கப்பட்டால் Kamal தன்னுடைய கட்சியின் சின்னத்துலதான் வேட்பாளர்களை நிறுத்துவார் அப்படின்னு பேசப்பட்டது. அடுத்து ஒரு மக்களவை உறுப்பினர் தொகுதி, ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி அப்படிங்கிற அளவிலும் பேசப்பட்டு வந்ததாக சொல்லப்பட்டு வந்தது. இப்ப இந்த இடத்துல தமிழகத்துல மக்கள் நீதி மையத்துடைய நிலையையும் திமுக மாதிரி நாமும் பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போதைக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சி எதிர்பார்த்த அளவுக்கு வேகமான வளர்ச்சியை எட்டல. இதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதுல முக்கியமான சில காரணங்கள்ல முதலாவது காரணம், அரசியல்ல ஊழலுக்கு எதிராக பேசலாம், ஆனா அதை கட்சி நடத்துறதுல உறுதியா கடைபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதனாலதான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இன்னமும் மக்கள் நீதி மையத்துக்கு சரியா அமையாம போயிருக்காங்க. ரெண்டாவது, எம்ஜிஆர் கூட தன்னுடைய இமேஜ்ல தான் அதிமுக இருக்கு அப்படின்னு என்னைக்குமே நினைச்சு பார்த்ததில்லை. அதனால அவர் இரண்டாம் கட்ட தலைவர்களை திமுகவில இருந்து இழுத்ததோட அவங்கள தன்னிச்சையாகவும் பேசவும் அனுமதிச்சார். அதனாலதான் அந்த கட்சி வேகமாக வளர்ந்தது. ஆனா Kamal விஷயத்துல இதற்கு நேர்மாறாக இருக்கிறதால தான் அவரது கட்சியினுடைய வளர்ச்சி தேக்க நிலையிலேயே இருக்கிறதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. மூணாவதா, Kamal Haasan கட்சி பணியில முழுசா ஈடுபடல. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சுக்கிட்டு சினிமாவில நடிச்சுக்கிட்டு கேப் கிடைக்கிற நேரத்துல கட்சியை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட உண்டு. இதனால இப்போதைக்கு அந்த கட்சிக்கு ரசிகர்கள், கணிசமான நடுநிலை வாக்காளர்களுடைய வாக்கு இருக்கு. அதோட கடந்த தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதத்தை இந்த தேர்தலையும் அந்த கட்சி வாங்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இதை திமுகவும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்திருக்கோம். அதனாலதான் ஒரு சீட்டு தர திமுக அணியில சம்மதம் தெரிவிச்சது. அப்படி ஒரு சீட்டு கொடுத்தா அதுவும் உதயசூரியன் சின்னத்துல தான் நிக்கணும்னு சொல்லும் பொழுது கமலுக்கு தர்ம சங்கடமான சூழல். போதாக்கரைக்கு Makkal Needhi Maiyam கட்சி நிற்கும் தொகுதியில Kamal விருப்பத்துக்கு மாறா வாக்காளர்களை கவனிக்கும் நடவடிக்கைகள்ல கூட கூட்டணியை சேர்ந்தவங்க இறங்குனா இத கமலால கூட தடுக்க முடியாது. இதனால எந்த நோக்கத்தோட கட்சி தொடங்கணுமோ அந்த நோக்கம் அடிபட்டு போயிடும் அப்படிங்கிற பயம் கமலுக்கு வந்திருக்கும். மதவாத பாஜகவை எதிர்த்தாகணும், அதுக்கு ஆதரவாக காங்கிரஸ் அணிக்கு குரல் கொடுக்கணும். இதனால காங்கிரஸ் அணி இருக்கிற திமுக கூட்டணியில இடம் பெற்றாக வேண்டும். இப்படி ஒரு இக்கட்டான சூழல்ல Kamal தன்னுடைய கட்சிக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி ஒன்றை மட்டும் பெற தயாரானது ஒன்றும் தவறான முடிவு இல்லை அப்படின்னு தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. இது கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமான விஷயமாக கூட இருக்கலாம். ஆனா அரசியல்ல கமலை இந்த நேரத்துல பழி தீர்க்க திமுக வலையில விழுந்து ஏமாந்துட்டாருன்னு பேசினாலும் Kamal Haasan வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது தேர்தலுக்குள்ள தன்னுடைய கட்சியை நிலைநிறுத்துறதுக்கும் இடைப்பட்ட நேரத்துல இரண்டாம் கட்ட தலைவர்களை கட்சியில் உருவாக்குவதற்கும் இந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவி நிச்சயமாக உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்து. அதுதான் நம்முடைய கருத்தும் கூட. இந்த வீடியோவை பார்க்கும் நீங்க ஊழலுக்கு எதிராக கட்சி தொடங்கின Kamal Haasan ஒரு சீட்டுக்காக திமுக கிட்ட ஏமாந்துட்டாரா, இல்லாட்டினா மதவாத ஆட்சியாக கருதப்படக்கூடிய பாஜக மீண்டும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கை கோர்த்திருக்கிறாரா அப்படிங்கிற விஷயத்துல உங்களுடைய கருத்தை நாகரிகமான முறையில கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.